பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நீங்க தொல்லை தராதீங்கன்றதில்ல, உங்களுடைய சமையலின் வாசத்தின் மூலமாக அவர்களுக்கு நீங்கள் தொந்தரவு தந்து விடாதீர்கள். என்ன அற்புதம், என்ன அற்புதம். எங்க எனக்கு வசதி இருக்கு, நான் கறி மீன் வாங்கி சமைக்கிறேன். எங்க வீட்டுல இன்னைக்கு பிரியாணி போடுறோம், எனக்கு நல்ல சொத்து இருக்கு, எனக்கு நாலு கடை இருக்கு, எனக்கு நாலு கார் இருக்கு, எனக்கு வசதி இருக்கு, என் வீட்டு வசதி நான் சம்பாதிக்கிறேன், நான் சாப்பிடுறேங்க, அது எனக்குள்ளது, என் விருப்பம், என் உரிமை, அதை இஸ்லாம் தடுக்கல. ஆனா நான் சாப்பிடுகின்ற இந்த உணவு பக்கத்து வீட்டுக்காரங்க அந்த சுமல் போய் நாலு நாள் அந்த பிள்ளைகள் பட்டை கிடக்குதாருங்க. ரொட்டிக்கும் சாதாரண கஞ்சிக்கும் வழி இல்லாத அந்த பிள்ளைகள்லாம் நீங்க சமைக்கிற அந்த பிரியாணி மனத்தினால அந்த பிள்ளை மனசு என்ன பாடுபடும்? வீட்டுல வந்து வாப்பாட்ட சொல்லு, வாப்பா பக்கத்து வீட்டுல பிரியாணி கூட நம்ம எப்பப்பா பிரியாணி சாப்பிடணும் கேட்டுட்டா அந்த மனம் டிஸ்டர்ப் பண்ணும் இல்ல. அந்த மனத்தின் மூலமாக நீங்கள் அவர்களுக்கு தொந்தரவு தராதீர்கள். அப்படின்னா என் வீட்டுல பிரியாணியை சாப்பிடக்கூடாதா, என் வீட்டுல கறியை சாப்பிடக்கூடாதா? சாப்பிடு, ஆனால் ஒரு நிபந்தனை, ஆனால் ஒரு நிபந்தனை, உன் வீட்டுல பக்கத்து வீட்டுக்கு மணக்கிற அளவுக்கு நீ சமைக்க ஆரம்பிச்சிட்டியா, அவர்களுக்கு நீ ஏதாவது கொஞ்சம் கொடுத்து அனுப்பு, கொடுத்து அனுப்பு. இல்லைங்க என் வீட்டுக்கே பத்தலையேங்க, உளவியல பாருங்க, என் வீட்டுக்கே பத்தலையேங்க, நானே நாலு பிள்ளைகளை வச்சுட்டு இருக்கேன், நான் அரை கிலோ எடுத்து நாங்க நாலு பேரும், அதுல ஒரு கோழி ஒரு ஆட்டினுடைய கால் குழம்பு எடுத்து ஒரு சூப்பு வச்சானோ அதுல கொஞ்சம் தண்ணியை ஊத்துப்பா, கட்டியா தான் சாப்பிடணும், டேஸ்டா சாப்பிடணும்லாம் இல்ல, அதுல கொஞ்சம் தண்ணியை ஊத்தி அதை உன் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கொடுத்துருவோம். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க ஒரு வீட்டுல இருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப வறுமை. நான் ஒரு இமேஜ் தான் பண்ண சொல்றேன். எனக்கு நான் ஒரு ஒரு சின்ன ஒரு தொழில் செய்யறேன், வருமானம் இல்லை, ரொம்ப கிடைக்கிற வருமானத்துல இன்னைக்கு வீட்டுக்கு நான் ஏதோ ஒரு கத்திரிக்காய் வாங்கிட்டு போறேன், ஒரு வெண்டைக்காய் குழம்பு வைக்கிறோம், ஒரு ரசம் வைக்கிறோம், சாப்பிட உட்காந்துருக்கோம். பக்கத்து வீட்டுல இருந்து ஒரு நாலு சிக்கன் பீஸ் பொரிச்சு வருது, எப்படி இருக்கும்? என்னக்கா இது, எங்க வீட்டுல சமைச்சம்மா, நீங்களும் என் பிள்ளை தானே, இந்த சாப்பிடுங்கன்னு சொன்னா அந்த பக்கத்து வீட்டுக்காரர் நீங்க என்ன நினைப்பீங்க? என்ன நினைப்பீங்க? அதான் இதே இஸ்லாம் சொல்கிறது. நீங்கள் கடன் கேட்டால் கடன் கொடுங்கள், நீங்கள் உதவி கேட்டால் உதவி செய்யுங்கள், நோயுற்றால் நலம் விசாரியுங்கள், நீங்கள் சமைத்தால் அந்த சமையலிலிருந்து வரக்கூடிய வாசனை மூலம் தொந்தரவு தராதீர்கள், அவர்களுக்கு அந்த உணவில் இருந்து ஒரு பகுதியை கொடுங்கள். எனவே அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த உளவியலிலிருந்து நீங்கள் இந்த தலைப்பை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டிய செய்தி, அண்டை வீட்டான் பசித்திருக்க அண்டை வீட்டான் பசித்திருக்க தான் மட்டும் வயிறார உண்பவன் உண்மையான இறை நம்பிக்கையாளன் அல்ல. முஸ்லிமே கிடையாதுப்பா, நீ உண்மை ஒழுங்கான முஸ்லிமே கிடையாது. பக்கத்து வீட்டுக்காரன் பசியில கிடக்க துடிக்கிறான், நீ உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்க.
நீ ஒன்னு ஒரு நம்பிக்கையாளன் கிடையாது, நீ முஸ்லீமே கிடையாதுப்பா. நீ ஒழுங்கா தாடி வச்சிருக்கார், தொப்பி வச்சிருக்கார், ஜிப்பா போட்டிருக்கார், பெரிய மார்க்க ஞானம் பேசுறார், மேடையில வந்து பயான் பேசுறார், அதெல்லாம் இருக்கட்டும். உன் பக்கத்து வீட்டுல என்ன நடக்குன்னு தெரியுமா? இங்கேயும் உளவியலைத்தான் நான் பேசுகிறேன். பக்கத்து வீட்டுக்காரன் பட்டின கிடக்குறானா சாப்பிட்டானா நான் என்ன செய்ய முடியும்? எப்படி போய் கண்டுபிடிக்க முடியும்? நான் போய் கேமரா வச்சா பார்க்க முடியும் சாப்பிட்டானா இல்லையான்னு எப்படி தெரியும்? ஒண்ணும் அவன் வாய் விட்டு சொல்லணும், இன்னைக்கு சாப்பிடல, எங்க வீட்டுல பசிங்க, பட்டின கிடக்குறான்னு ஒண்ணு அவன் சொல்லணும். இன்னொன்னு இன்னொன்னு என்ன, இஸ்லாம் சொல்லுகிற அந்த அற்புதமான வசனத்தை பாருங்கள். ஏழை என்பவன் யார் தெரியுமா? அவன் உங்களிடம் காசு பணம் கேட்டு உங்களோட கையேந்தி நிக்க மாட்டான், தன்மான அதை தடுக்கும். ஆனால் அவர்களுடைய முகக்குறிப்பை உணர்ந்தே நீங்கள் அவருடைய ஏழ்மையை புரிந்து கொள்ளலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அற்புதமான நபி மொழியில் அதை விளக்குறாங்க. ஏழை என்பவன் யார் தெரியுமா? ஒரு கவளம் இரண்டு கவளம் என்று கையேந்தி திருபவன் அல்ல, ஒரு பேரித்தம்பளம் இரண்டு பேரித்தளத்திற்காக கையேந்தி திருபவன் அல்ல. அவனுடைய முகக்குறிப்பை வைத்துக் கொண்டே அவனுடைய பசியை நீங்கள் அடையாளம் காணலாம். அப்ப பக்கத்து வீட்டுக்காரனோட உனக்கு அடிக்கடி தொடர்பு இருக்கணும், பேசணும். முகம் வாடி போயிருக்கமா, ஏமா சாப்பிடலையா சரியா, புரியுதா? அப்ப பசி எங்கன்னு, அமக்கா இன்னைக்கு கொஞ்சம் சாப்பிடல. அது பசி அறியக்கூடிய ஒரு அளவுகோல், ஒரு உளவியல், ஒரு நுட்பம். இதை பேசுகிறது என்று சொன்னால் இஸ்லாம் எப்படி ஒரு அற்புதமான ஒரு வாழ்வியல் திட்டமாக இருக்குமா, மதமாக எல்லாமல் மார்க்கம் என்று ஏன் சொல்கிறோம் தெரியுமா? அண்டை வீட்டான் பசித்திருக்க தான் மட்டும் சாப்பிடக்கூடாதுப்பா. அண்டை வீட்டான்னா மேலோட்டுக்காரன் கீழோட்டுக்காரன் எதிர்த்த வீட்டுக்காரன் இல்ல, இங்க நாற்பது அங்க நாற்பது பக்கம் என்று அறிஞர்கள் விளக்கம் தருகிறார்கள். அப்ப என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கணும். இன்னொன்னு செய்யுங்களேன், எனக்கு வசதியை தந்திருக்கான் ரப்புல் ஆலமீனு, பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா படிக்கிறான் அந்த பையன், டிஸ்கண்டினியூ. ஏன் தம்பி இங்க வாடா, என்னடா படிச்சு என்ன அது, இப்ப என்ன நீ கடைக்கு வேலைக்கு போற? ஆமா அங்கிள், நல்லா படிக்க, நான் ஸ்கூல்ல செகண்ட் தேர்ட் வந்திருக்கேன், நான் படிக்கணும்னு ஆசை, வீட்டுல காசு இல்லை அப்பாட்டா, இல்ல அப்பா போயிட்டா மூத்தாயிட்டாரு, அம்மா மட்டும்தான் கூலி வேலை செஞ்சு துணி துவைச்சு பிழைச்சிட்டு இருக்காங்க, எங்களை எப்படி படிக்க வைப்பாங்க, அதனால நான் கடைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு நான் இரும்பு கடையில் நிக்கிறேன், செருப்பு கடையில் நிக்கிறேன். அப்படியா டேய், நீ படிக்கிற போயிட, அவனை காசு இருந்தா படிப்பியா நீ? அவனுடைய கல்வி செலவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கின்றீர்கள்? இதுதான் இஸ்லாம், இதுதான் உங்கள் தொழுகை, இதுதான் உங்களை அறவாழ்வுக்கு கொண்டு வருகிறது. சும்மா தொழுதுட்டு சும்மா பயான் பண்ணிட்டு பக்கத்து வீட்டுக்காரருடைய உரிமைகளை நீங்கள் செய்தீர்கள் என்றால், இந்த பக்கத்து வீடு, இந்த பக்கத்து வீடு, இந்த பக்கத்து வீடு, அந்த அண்டை வீடுகள் இணைந்து ஒரு தெரு, அந்த தெரு இணைந்து ஒரு வட்டாரம், ஒரு மஹல்லா, அந்த மஹல்லா இணைந்து ஒரு ஊர், அந்த ஊர்கள் இணைந்தது ஒரு மாநிலம், அந்த மாநிலங்கள் இணைந்தது ஒரு ஒன்றியம், அந்த ஒன்றியங்கள் இணைந்தது ஒரு உலகம்.
இந்த உலகத்தை சமையுங்கள். இஸ்லாத்துடைய விஷன் பசியற்ற உலகம். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை, ஜெகத்தினை அழித்து விடுவோம். பாரதி சொல்கிறார், ஜெகத்தினை அழிக்க வேண்டாம், தனி ஒரு மனிதனுக்கு உணவு கொடுத்து ஜெகத்தினை உருவாக்குவோம் என்பது இஸ்லாத்தினுடைய நோக்கம், திட்டம்.